சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது சிவி-சண்முகம் கூண்டோடு அதிமுகவுக்கு மாறினார். இதை பற்றி நாம் பார்ப்போம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர் இறுதி என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் சில மாதங்கள் மட்டும் இருப்பதால் தற்பொழுது தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது மக்களே. அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒரு பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தை மற்றும் தேர்தல் பிரச்சாரம் என தீவிரமாக செயல்பட்டு வருகின்ற நிலையில், அதே சமயம் அதிமுக மற்றும் திமுக என்ற நிலையில் மாறி தற்பொழுது விஜயும் களத்தில் இறங்கியுள்ளதாக 2026 தேர்தல் களம் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. இதனிடையே தனது கூட்டணி பலமாக வைத்திருக்கும் திமுக இந்த முறை தங்கள் ஆட்சி தக்க வைத்து விடலாம் என்ற நிலைப்பாட்டில் செயல்பட்டு வருகிறது. அதே சமயம் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ள நிலையில் இந்த முறை வெற்றியை சூட வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது என்னவென்று பார்த்தால், நிலைப்பாட்டில் செயல்பட்டு வருகின்ற நிலையில் திமுக இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்குமா, மறுபக்கம் மற்ற கட்சி போட்டிக்கு வருமா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று பார்த்தால், இதனிடையே இந்த நிலையில் விழுப்புரத்தில் முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் முன்னணியில் திமுக விசிகா தேமுதிகவில் இடைக்கட்ட கட்சிகளில் இருந்து விலகி 100க்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைந்தனர். அவர்களுக்கு சால்வை அணிவித்து அதிமுக உறுப்பினர் அட்டையை சி.வி. சண்முகம் வழங்கினார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது என்னவென்று பார்த்தால், இபிஎஸ் உடைய நல்ல லக்கா என்னன்னு தெரியலங்க, அவருக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு சாதகமாக அமைந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போ வந்து சம குஷியில் இருக்கிறார் இபிஎஸ். இப்போது கெத்தாக இருக்கிறாரு அப்படின்னா அவருடைய தொண்டர்களும் முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய ஒரு வேலைகளும் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு அதே சமயம் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து கொள்வது ஒரு நிலைப்பாட்டுக்கு நல்ல ஒரு சூழலாக இருக்கிறது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது விழுப்புரத்தில் முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகத்துக்கு முன்னணியில் திமுக விசஸ் அதாவது தேமுதிகவில் இடைக்கட்ட காலதாமதங்கள் இருந்து கொண்டிருக்கு. 100க்கும் மேற்பட்டோர் வந்து அதிமுகவில் இணைந்திருக்காங்கன்னா பார்த்துக்குங்க என்ன மாதிரியான சூழல் நடந்து கொண்டு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம்.